கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை Mathew நற்செய்தியாளர் பதினாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே, இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதிஸ்தலா இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். Mathew பதினாலு பதினாலு வசனத்திலே இயேசு கிறிஸ்து மனதுருகி அவர் ஊழியத்தின் பாதையிலே திரளான மக்கள் அவரை சூழ்ந்திருக்கின்ற போது யாரெல்லாம் என்ன பலவீனத்தில் இருக்கிறார்கள், யாரெல்லாம் என்ன தேவையில் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் அவர் மனதிலே அவர் நினைத்து மக்கள் மீது மனதுருகிற ஆண்டவரை இந்த இடத்திலே Mathew நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து நம் மீது நம்முடைய கஷ்டம், நம்முடைய துன்பம், நம்முடைய வருத்தம், நம்முடைய இழப்பு, நம்முடைய மனபாரம் இதெல்லாம் ஆண்டவரிடத்திலே முழுமையாக ஒப்படைக்கின்ற போது உங்கள் மீதும் என் மீதும் அவர் மனதுருகிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த பாடல் கூட ஒரு பெர்க்மான்ஸ் பாடல், மனதுருகும் தெய்வமே ஏசையா உம்மை மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன் அப்படி என்று பெர்க்மான்ஸ் பாடல். இந்த மனதுருகின்ற வசனத்தை வைத்து அவர் பா அந்த பாடலை எழுதி பாடியிருப்பார். அதுபோல இந்த பாடல் மட்டுமல்ல, இந்த Mathew நற்செய்தியாளர் கூறுகின்ற இந்த வசனம் மட்டுமல்ல, அநேக இடங்களிலே யாரெல்லாம் அழுதார்களோ, புலம்பினார்களோ, தவித்தார்களோ அவர்கள் மீது மனதுருகிற ஆண்டவர் என்பதை இந்த இடத்திலே நாம் பார்க்க முடியும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் மனதுருக்கம் உள்ளவர். மனதுருக்கம் உள்ளவர் மட்டுமல்ல, அதுக்குண்டான தீர்வை கொடுக்கிறவர். நம் மீது இறங்கி அப்படிப்பட்ட ஆண்டவரை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம், விசுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நம்முடைய கஷ்டங்களை அவரிடத்திலே சொல்லுவோம். அவர் நம் மீது மனதிருகுவார், நம் மீது இறங்குவார், அதிலிருந்து விடுதலை பெறுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.